ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடக்கிற விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுது. அதில் கோ ஐபிஐபிஓவில் எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸு. ஸோ மொத்தமே சொற்ப பேர் தான் அடிக்கிறாங்க. துபாயை வந்து ரெண்டு பேர், முத்துக்குமரன் அடிக்கிறாரு, அப்புறம் வந்து தர்ஷிகான்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தெரியுது போர்ட்லேயே. துபாய், அப்புறம் பாலி, இன்னொன்று வந்து லோக்ககாவா, ஜெய்ப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருந்தாங்க. மொத்தம் நாலோ நாலு தான், மொத்தம் மூணுலேருந்து நாலு அடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து இன்னொருத்தவங்க அடுத்த ஒரு ரவுண்டு வரும் பொழுது அதில் யார் அதிகமாக அடிக்கிறாங்களோ அதிலிருந்து ஒரு நாடை வந்து செலக்ட் பண்ணி இவங்களுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. சரிங்களா? அட பாவிகளா, சுவிட்சர்லாண்டு, அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலாம் இல்லை, வெறும் தாய்லாண்டு, ஏஷியன் கண்ட்ரிஸ் மட்டும்தான் இருந்தது. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? பட் it's okay, நல்ல பேக்கேஜ் தான். என்னை கூப்பிட்டு போகிறவன் என்ன உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு தூரத்துக்காக கூப்பிட்டு போவான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இது ஒன்று. அடுத்து இந்த சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே அவங்க இல்லை. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரயான் வந்து ஜாக்லின் சொல்கிறான், அந்த மாதிரி நான் ஒரு தடவை பேசி பார்த்துட்டேன் அவங்ககிட்ட, அவங்க பேசவே விட மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லி பார்த்தேன். பட் அவள் ஆட்டிடியூடை கொஞ்சம் குறைச்சிக்கோ, நிறையா விஷயங்கள் சொன்னேன், பேச விடு, நீ போய் உள்ளே போகாத, நீ மூஞ்ச காட்டிட்டு போகாத அப்படின்னு சொன்னேன். ஜாக்லின் நடிச்சு காட்டுறாங்க. ஜாக்லின் இவங்களை பண்ணுற மாதிரி, சௌந்தர்யா பண்ணுற மாதிரியே நீ பேச அப்படின்னு சொல்லி சொன்னேன். ராயன் பேசுகிறான். பேசினோடனே என்ன நீ பேசுகிறீங்க, ஆ அதெல்லாம் பேச முடியாது அப்படின்ற மாதிரி திருப்பி போகிறது, அவர் பக்கத்தில் வந்துட்டு வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஜாக்லின் பண்ணி காமிக்கும்போது இதுதான் எக்ஸாக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான் ராயன். இல்லை நான் பேசி பார்த்துட்டேன், இதை தான் நான் வந்து சொல்லி பார்த்துட்டேன், பட் அவங்க வந்து அதை கேட்குற மாதிரி ஒரு மைண்ட் செட் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி ரயான் வந்து சொல்லிட்டாரு. சரியா? அடுத்து ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரைட்டாக நம்ம சௌந்தர்யாட்ட வந்து இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுற, அவ அன்றைக்கி போன்ற ரெண்டு மூணு தடவை பேச வந்தால் அதையும் நீ ஸ்டாப் பண்ணுற அப்படின்னு அவருடைய கருத்தை எப்போ சொல்லுவா அப்படின்னு உடனே, ஏய் மச்சான் நீ அவருடைய கருத்து மட்டும் தான் பார்க்குற, நீ என்னுடைய ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சிக்க மாட்டுற, என்ன மட்டும் அவ கஷ்டப்படுத்துறா, டே இங்கே கஷ்டப்படுத்துறா இல்லை வந்து கஷ்டப்படுத்துற ரெண்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் பேச்சுரிமைன்னு ஒன்று இருக்குது, அவங்கள பேச விடு அப்படிங்கிற சொல்கிறேன். அப்போ நீ அப்போ நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டியா? எப்பா சாமி, நியாயம் இருக்கிறது வேற, பேச விடு. அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேச விடாமல் ரெண்டு மூணு இடத்துல பேசிட்டோம்னா நம்ம பெரிய பிளேயர் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு பிம்பம் தான் வந்து மைண்டில் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி சௌந்தர்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிருக்கு. சுற்றி ராயனும் வந்து நின்றுட்டு அவனும் வந்து பக்கத்தில் படுத்துட்டு இருக்கான். என்ன பேசுகிறாங்கன்னே வந்து புரிய மாட்டேங்குது சௌந்தர்யாவுக்கு. இல்லை அதாவது தூங்குறவங்கள கண்டிப்பாக எழுப்பிடலாம், ஆனால் தூங்குறவங்க மாதிரி நடிக்கிறாங்க இருக்கான் பார்த்தீங்களா, அவங்கள வந்து எழுப்பவே முடியாது. ஸோ எல்லாமே புரியுது அவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு. இந்த மாதிரி அதுதான் கேம் அப்படிங்கிற ஓப்பனாக சொல்லணும்ல. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சச்சனாவை போய் கேட்க மாட்ற, நீ சச்சனா மட்டும் பேச விடலாமா, அப்போ என்ன அவ பேச விடாம பண்ணுறது நீ என்ன? எம்மா எல்லாமே எனக்கு புரியுது, உன் சைட்லேருந்து கொஞ்சம் ரூடாக இருக்குது, நான் போய் பேசினாலே நிப்பாட்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசி விட்டுறேன், இல்லாட்டி நான் மூஞ்ச ஏதாவது தூக்கிட்டு போயிடுறேன் அப்படியே மூஞ்ச காட்டிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் அதை மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா மாற மாட்றாங்க. ஸோ அதுவே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட் வந்து அதுதான். இந்த கேம் பொறுத்த வரைக்கும் நான் அடித்து ஆடுவேன், எவனாலும் வந்து அடிச்சு தூக்குவேன், சும்மா சவுண்டை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அது ஒர்க் அவுட் ஆகுது, அது இல்லைன்னு நான் சொல்லலை. ஏன்னா அப்படி தான் தக்குன்றானுங்க. முட்டி இப்படி திருப்பி போடுறது, யாராவது பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எகிர்றது. அது எகிர்னாலும் நல்லா ஹைக்கு ஹையில் எகிர்னா இன்னும் நல்லா வாக்குகள் செலுத்துவாங்க. நீங்கள் எகிரிட்டு பாதியிலே அப்படி நிப்பாட்டு போயிடுறீங்க. இப்போ பசங்க வேணாலும் சண்டைக்கு வந்தாலும் அப்படியே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு போயிடுறீங்க. பொண்ணுங்க வந்தால் மட்டும் ரெண்டு மூணு எகிர் எகிர்றது, அப்புறம் எல்லாம் கிளம்புனோடனே அப்படியே போயிடுறது நீங்கள். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு, கணிப்பு உள்ள கருத்து. சரியா, அது கணிப்புன்னு சொல்ல முடியாது. அடுத்து சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா கிட்ட பேசும்போது ரியா சொல்கிறாங்க, நீ அவகிட்ட பேச ட்ரை அவுட் பண்ணு அப்படின்ட்டு. இல்லைக்கா, நான் போய் அந்த அக்காட்ட உட்காந்தா கூட நீ பேசவே மா அதாவது பேச விடாம ஹர்ட் பண்ணுறாங்க, நான் ரெண்டு மூணு தடவை எஃபர்ட் போட்டேன். ஆனால் உண்மைதான், சாச்சனா வந்து பேச போகுது. ஆனால் சாச்சனா கிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா, ரகரகமாக பேசிகிட்டு இருப்பா. ஒரு தடவை ஒரு விஷயம் சொன்னாலும் திருப்பி அதே பதிவு பண்ணிட்டே இருப்பா, அது இன்னும் காண்டாகுது. ஸோ அங்கே அவ நிப்பாட்டணும், இங்கே சௌந்தர்யா நிப்பாட்டணும். ஸோ ரெண்டு பேரும் நிப்பாட்டாமல் ரெண்டு பேருக்கும் வந்து பஞ்சாயத்து பண்ணணும் அப்படின்றப்போ ஜாக்லின் வந்திருக்கிறது எனக்கு இன்னும் காமெடியாக இருக்குது. இது எப்படியும் இது முடியாது இந்த பிரச்சனை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். அடுத்து தீபக் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு மதியானம் அந்த டாஸ்க் நடந்துச்சுல நாமினேஷன் பாஸ், அதில் வந்து முத்துக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ரெண்டு மூணு கிளிப் வந்து பிக் பாஸ் வந்து ஓய் பேசாம இருவியா அப்படின்ட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டார் பிக் பாஸ் அப்படின்னா, இவங்க சொல்லிட்டாங்களா அதை வந்து வெளியே சௌந்தர்யா எல்லாம் பார்த்துட்டாங்க, சத்யாலாம். சௌந்தர்யா வந்து கேட்குறாங்க வெளியே வந்துட்டு ஜெஃப்ரி கூட இருக்கும்போது, என்ன நீங்கள் நான் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா, நான் சொல்லிக் கொடுக்கலையே, அவங்க எதுவும் கேட்கலையே அப்படின்னாரு. சத்யா வந்து அண்ணே கேமரா இருக்குண்ணே கேமரா இருக்குண்ணே அவங்க முடிஞ்சுனே உங்களுக்கு அப்படின்னு. ஓ சரி சரி ஆ சரிம்மா சரிம்மா அது வாண்டடாக பண்ணலாமா அப்படின்ட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன். ஸோ எல்லாருலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா இருக்குன்னு தெரிஞ்சவங்க தான் ஆஹா ஆமாம்ல மாட்டிப்போமா அப்படின்ற மாதிரி இப்படி மாட்டிக்கிட்டே பங்கு தீபக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.